Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது இந்த காணொலியில் நம்ம இது வரைக்கும் யாரையுமே இந்த அளவுக்கு அசிங்கமாக பேசாத அளவுக்கு பேசலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன காரணம் அப்படின்னாக்கா, அதாவது எதிர்த்து வரக்கூடிய விமர்சனங்கள் ஆர்கானிக்காக இருந்தால் ஆர்கானிக்காக பதில் சொல்லலாம். எதிர்த்து வரக்கூடிய விமர்சனம் வந்து ஓத்தா, ஒம்மா, தேப்பையா, அப்புறம் வந்து பாடூஸ் அந்த மாதிரியெல்லாம் வந்துச்சு அப்படின்னாக்கா அப்போ எதிர்த்து நம்ம எப்படி விமர்சனம் பண்ணலான்ட்டு எனக்கு புரியல சார். ப்ளீஸ் சார், அப்படிலாம் பேசாதீங்க சார், ஏன் சார் நாகரிகமாக பேசுங்க சார் அப்படி சொல்லலாமா? இல்லை அவனுக்கு புரிகிற பாஷையிலேயே நம்ம அவன் குடும்பத்தையே வகை வம்சத்தையே இழுத்து கேவலமாக கொச்சையாக அவனை விட ஆபாசமாக பேசலாமா அப்படின்றத மக்களாகி நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஏன் இப்போ இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒருத்தன் ரொம்ப கொச்சையாக கேவலமாக பேசியிருக்கான் தளபதி விஜய் அவர்களை, அதை முதல்ல பார்த்துருங்க.
நண்பர்களே, நேற்றைக்கு ஈரோடு மாவட்டத்தில் இந்த தற்கூரி பொம்பளை பொறுக்கி குடிகாரன், பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாத வீட்டுல இருந்து துரத்திட்டவன், பெத்த பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்தாம பொண்டாட்டி துரத்திட்டு நடிகை த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ் கண்ட கண்ட நடிகைகளோட கூத்தடிக்கிறவன், பெத்த பிள்ளைங்களுக்கு சோறு போடாத ஒரு தற்கூரிக்கிறான்ல, தமிழக வெத்து வெட்டு கழகம் கட்சி ஆரம்பிச்சு ஊதாரித்தனமா பொறுக்கித்தனமா சுத்தி நிற்கிறானே ஒரு விஜயின் ஒரு பொறுக்கி பையன், ஒரு போக்கிரி. அவன் நேற்று ஈரோடுல பேசினான். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாற்பது பேர் முப்பது பேர்னு நாற்பத்தொரு பேர்னு சாகடிப்பான். ஆமா, டபுள் டிஜிட் தான் சாகடிப்பான். நாற்பத்தொரு பேர் சாகடிப்பான். நாற்பத்தொரு பேர் சாகடிச்சவன் கரூர்ல தற்கொலை பொம்பளை பொறுக்கி குடிகாரன் விஜய் நேத்துக்கு அவன் ஈரோட்ல பேசினான். அந்த திருட்டு தாய் வழியை பார்த்த அவங்க அம்மால அவன் திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தி இந்த புறம்போக்கு சொல்றான். அந்த உடனே வண்டியில் ஏறி என் குடியிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களே, எதை வச்சுடா சொல்றோம் உங்க ஆத்தா உங்க அம்மால டே விஜய் பார்த்து கேட்கிற, எதை வச்சுடா சொல்ற நீ திமுக தீய சக்தின்னு? இதுக்கு அந்த பதில் சொல்றான். டேய் விஜய் லோஃபர் லவடிக்க பால் ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடூஸ் லக்காடி பையா. டே விஜய், எதை வச்சுடா சொல்ற திமுக தீய சக்தின்னு? எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்குதா? யார் திமுக ஊழல் வழக்குல குற்றச்சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்காங்க சொல்லுடா டே விஜய், சொல்டா. புறம்போக்கு கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் கொலை பண்ணிட்டு கொலைக்கு காரணமா இருந்தவன் இவன் தான் காரணம். காரணமா இருந்த பிளைட் ஏறி ஓடி விட்ட எந்த திமுக தீய சக்தின்னு சொல் தீய சக்தின்னு சொல்ற படுஸ் உங்க டே விஜய் தற்கூரி பவள பொறுக்கி குடிகாரா விஜய், எந்த கட்சிடா சொல்ற தீய சக்திடா? உன் குடும்பத்துக்கே நீ தீய சக்திடா. மொத்தம் நீ உனக்கு குடும்பமே இல்லை, குடும்பத்தை ரோட்ல விட்ட. நீ உன் பொண்டாட்டிக்கு நல்ல புருஷன் இல்லை, பொண்டாட்டி துரத்திட்ட. உன் பொண்ணுக்கு நீ நல்ல அப்பா இல்லை, உன் பொண்ணுக்கு நீ ஒரு தீய சக்தி. டே விஜய் உங்க ஆத்தா உன் பிள்ளைக்கு நீ ஒரு நல்ல அப்பம் கிடையாது. அது காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க, அது சினிமா மோகம். ஒரு சினிமான்னு சொல்லிட்டா சினிமா தான் கெடுக்கிறதே எல்லாரையுமே. ஆமா, இது ஓப்பனா பேசியான். ஒரு சினிமா மோகம், அது ஒரு காமம், ஒரு உடல் கவர்ச்சி, அது ஒரு காமம், உடல் கவர்ச்சி. பாவம் அப்பாவி பெண்களுக்கு தெரியல, சகோதரிகளை அவங்கள சொல்லி தப்பு இல்லை. அதுங்க உன்னை பார்த்து ஒருத்தி சொல்றா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு புருஷங்குது, நான் இருபத்தி ரெண்டு வருஷமா விஜய் லவ் பண்றான்றா. டேய் அந்த பையங்கிறானே பாலான்னு ஒரு பையன், சம்பாதித்த காசு எடுத்துன்னு போய் எல்லாருக்கும் இல்லாதப்பட்டவங்களை கொடுக்குறான். அந்த பையன் நடிகர் பாலா, அவன் கொடுறானி. மத்த ஜெயலலிதா இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருந்தா நீ கட்சி ஆரம்பிச்சிருப்படா. டே தாயோலி மவனை, ஜாடு வாடு பாடுகா லக்காடி பாடுஸ் பையா, உங்க அம்மால விஜய் நீ கட்சி ஆரம்பிச்சிருப்பேடா. நீ திரிஷாவை போடுற நாங்க கேக்குறோமா? கல்யாணம் ஆயிட்டு இன்னொருத்த பொண்டாட்டி ஆயிடுச்சு, அப்பயும் நீ கீர்த்தி சுரேஷ போடுற நாங்க கேக்குறோமா? கண்ட கண்டு பொம்பளைங்களெல்லாம் போடுற நாங்க கேக்குறோமா? நீ போட்டுக்கோ. தாயோலி மவனே, அவசாரிக்கு வந்தவனே, அவங்க ஆத்தா சப்பனா சப்பனா. இந்த தேவடியா பசங்களெல்லாம் என்ன பண்றது? அதனால நீ தான்டா தீய சக்தி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தீய சக்தி எதுன்னு கேட்டா உன்னுடைய தமிழக வெத்து வெட்டு கழகம், அதனுடைய தலைவராக இருக்கிற பொறுக்கி புறம்போக்கு எச்ச பொறிய குடிகார பொம்பளை பொறுக்கி நாய் விஜய், நீ தீய சக்தி. பார்த்தா இந்த தேர்தல் முடிட்டு நான் உங்க அம்மா உங்களெல்லாம் என்ன பண்றோன்னு பாரு
இப்போ மக்களாகிய நீங்களே சொல்லுங்க, ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடியவங்க இன்னொரு அரசியல் கட்சியை விமர்சனம் பண்றதுல என்ன தவறு இருக்கு? அப்படி ஒரு விமர்சனம் பண்ணும்போது இப்படியெல்லாம் ஆபாசமா பேசுவேன், ஒருமையில பேசுவேன், குடும்பத்தை இழுத்து வச்சு பேசுவேன், கொச்சையா பேசுவேன் அப்படின்னாக்கா அதை எப்படி ஒரு ஆதரவாளராக நாம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும் நம்ம? அப்ப இதே மாதிரி நாம பேசினா இது சரியா இருக்குமா? உண்மையிலேயே இந்த புறம்போக்கு பொறுக்கி தே பையன் வந்து பேசுனதை பார்க்கும்போது எனக்குமே கொச்சையா அசிங்க அசிங்கமா பேசணும்னு தான் தோணுது. பட் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் அந்த ஆபாச வார்த்தைகளை தவிர்த்துக்க பார்க்குறேன் நான். பட் இந்த அளவுக்கு கேவலமாக ஒருத்தரை பேச வச்சு இவ்வளவு கேடுகட்ட ஆட்களை வச்சுட்டு இருக்க இந்த திமுக கட்சி உண்மையிலேயே ஒரு தீய சக்தி தான். ஏன்னா ரொம்ப கொந்தளிச்சான், தீய சக்தியாடா திமுக, எதை வச்சுடா சொல்ற தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரொம்ப கொந்தளிச்சான். இப்போ நீங்களே பாருங்க, இவன் பேசுற வார்த்தைக்கு இவன் இருக்க கட்சி தீய சக்தியா இல்லை பராசக்தியான்றது.
சொல்ற படுஸ் உங்க ஆத்தா டே விஜய் தற்கொலை பொம்பளை பொறுக்கி குடிகாரா விஜய் எந்த கட்சிடா சொல்ற தீய சக்தி? அது காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க, அது சினிமா மோகம். ஒரு சினிமான்னு சொல்லிட்டா அது ஒரு காமம், ஒரு உடல் கவர்ச்சி. டேய் அந்த பையங்கிறானே பாலான்னு ஒரு பையன், சம்பாதித்த காசு எடுத்துன்னு போய் எல்லாருக்கும் இல்லாதப்பட்டவங்களை கொடுக்குறான். அந்த பையன் நடிகர் பாலா, அவன் கொடுறானி. மத்த ஜெயலலிதா இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருந்தா நீ கட்சி ஆரம்பிச்சிருப்படா. டே தாயோலி மவனை, ஜாடு வாடு பாடுகா லக்காடி பாடுஸ் பையா, உங்க அம்மால விஜய் நீ கட்சி ஆரம்பிச்சிருப்பேடா. நீ திரிஷாவை போடுற நாங்க கேக்குறோமா? கல்யாணம் ஆயிட்டு இன்னொருத்த பொண்டாட்டி ஆயிடுச்சு, அப்பயும் நீ கீர்த்தி சுரேஷ போடுற நாங்க கேக்குறோமா? கண்ட கண்டு பொம்பளைங்களெல்லாம் போடுற நாங்க கேக்குறோமா? நீ போட்டுக்கோ. தாயோலி மவனே, அவசாரிக்கு வந்தவனே, அவங்க ஆத்தா சப்பனா சப்பனா. இந்த தேவடியா பசங்களெல்லாம் என்ன பண்றது? பார்த்தா இந்த தேர்தல் முடிட்டு நான் உங்க அம்மா உங்களெல்லாம் என்ன பண்றோன்னு பாரு.
இப்போ ஈரோட்டில் தளபதி விஜய் அவர்கள் வந்து பேசினதை நம்ம எல்லாருமே கேட்டோம். அதாவது அரசியல் ரீதியாக எல்லாரையும் பேசினாரு, திமுக ஒரு தீய சக்தி அப்படின்றத இதுக்கு முன்னாடி பல பேர் சொன்னாங்க. அந்த பல பேர் சொன்ன விஷயத்தை தான் விஜய் அவர்களும் அந்த இடத்துல சொன்னார். அவர் இந்த எந்த இடத்துலையுமே ஒத்தாங்கம்மா அப்படின்ற மாதிரிலாம் எதையுமே தளபதி விஜய் அவர்கள் அங்கே பேசலை. தளபதியோட கட்சிக்காரங்க கூட யாரையுமே ஸ்டாலினாக இருக்கட்டும் இல்லை உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும் இவங்களை வந்து ஆபாசமாக இழிவாக கேவலமாக பேசலை. அப்படி பேசினாலும் இவங்க சும்மா விட்டுட்டு போகிற ஆட்களும் கிடையாது.
இந்த கட்சி முப்பது வருஷம் எனக்கு சோறு போட்டுனுக்குது. இன்னைக்கு இந்த நிமிஷம் இப்ப நான் பேசினுக்கிட்டு பேசிட்டு போய் சாப்பிட போறேன். அந்த சோறும் திமுக போட்டு போடுற சோறு தான்.
எச்ச சோறு வாங்கி திங்கலாம், தவறு கிடையாது. அதுக்குன்னு வாயில இருக்கிறத அப்படியே பிடிங்கி வாயில சாப்பிட்ற மாதிரி பேசி வச்சிருக்கேடா நீ. அதாவது எப்படி பேசியிருக்கான்னாக்கா, இவன் பேசின வார்த்தையை கேட்டால் ஒரு வன்முறையை தூண்டும் வகையில் இருக்கு. பெண்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா காமம் அப்படின்னு சொல்றது. அதாவது ஒருத்தர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அவர் மேலே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஃபேன், நான் அவருக்காக எது வேணாலும் செய்வேன், அவர் வந்து வந்திருக்காருன்னா என் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் அவர் தான் ஓட்டு போடணும்னு ஒருத்தர் பேசுறத காமம் அப்படின்னு பேசுறான்னா என்ன மாதிரி வளர்ப்பு, உங்க அம்மா அப்பா யாராக இருந்திருப்பாங்க நீங்களே பார்த்துக்கோங்க.
சினிமா தான் கெடுக்கிறதே எல்லாரையுமே. ஆமா, இது ஓப்பனா பேசியாகும். ஒரு சினிமா மோகம், அது ஒரு காமம், ஒரு உடல் கவர்ச்சி, அது ஒரு காமம், உடல் கவர்ச்சி.
ஒரு ரசிகை ஒரு பெண் வந்து பேசுறாங்களாமா, அதாவது என் கணவரை விட எனக்கு அவரு தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க அப்படின்னாக்கா, ஒரு நான் அவரோட மிகப்பெரிய ஃபேனுங்க, எனக்கு பிடிக்குங்க. இன்றைக்கும் எம்ஜிஆர் பிடிச்ச எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பெண்களுக்கு எம்ஜிஆர் பிடிக்கும், அதுக்காக எம்ஜிஆர் தான் நான் கட்டி கூட வச்சு பண்ணி யாருன்னா சொல்றாங்களா? அதாவது பிடிச்ச காதலுக்கும் காமத்துக்கும் வித்தியாசம் தெரியாத புறம்போக்கு பையன் தான் இந்த குடியாத்த குமரன். குடியாத்த குமரன்ல குடிகார குமரன் இவன். ஏன் இவனை குடிகார குமரன்றனா, ஆறு மணிக்கு மேலே போய் பாருங்களேன், ஆள் வந்து வேட்டியெல்லாம் அவுத்து விட்டுட்டு பிளாட்ஃபாரத்தில் குடிச்சிட்டு மட்டையாக கிடப்பான். இவனை தூக்கிட்டு வந்து வீட்டில் போடுறதுக்கு ஒரு ஆள். இவன் வரலாறுலாம் நோன்னாக்கா கூவம் கொப்பளிச்ச மாதிரி நாரிடும், அது வேற மேட்ரு. இவன் என்னமோ வந்து யோகேஸ்த மாதிரி இங்க வந்து விஜய் அவர்களை தவறா பேசிட்டு இருக்கான். அதாவது விமர்சனம் வைங்க, யாரையுமே வேணான்னு சொல்லல. தளபதி விஜய் மீது நீங்க என்ன வேணா விமர்சனம் வைங்க, தவறுன்னு சொல்லல. ஒரு அரசியல் ரீதியாக விமர்சனம் வச்சா தப்பு கிடையாது. உன் பொண்டாட்டி உன் கூட வாழல, உங்க அம்மா அப்பாவுக்கு சோறு போடல, உன் பெத்த பொண்ணு நீ பார்க்கல, த்ரிஷாவை வச்சுன்னுக்கிற, நீ வந்து கீர்த்தி சுரேஷை வச்சுட்டு இருக்கிற, யாரை வச்சுக்கிட்டு இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை? முதல்ல இவர் யாரை வச்சுக்கிட்டு இருந்தாலும் உனக்கு எப்படி தெரியும்? நீ விளக்கு பிடிச்சியா இல்லை விளக்கு என்ன போட்டு உருவி விட்டியா அப்படின்னு கேட்டாக்கா பதில் சொல்ல முடியுமா இவனால? ரெண்டாவது, பொண்டாட்டி இல்லை பொண்டாட்டி இல்லைன்னு கஷ்டப்படுறான். ஏன் நீ யாருன்னா இட்டு வந்து விட்டு செட் பண்ணி கொடுக்க போறியா நீ? இல்ல இல்ல, அப்புறம் என்ன மைத்துக்கு பொண்டாட்டி இல்லை பொண்டாட்டி இல்லை எதுக்கு சொல்ற? இல்ல நீ அவ்வளவு வருத்தப்பட்டனாக்கா வேற யாருன்னா பொண்டாட்டி இருந்தா கூட இட்டு வந்து விட்டுட்டு போவேன்னா.
பெத்த பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்தாம பொண்டாட்டி துரத்திட்டு நடிகை த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ் கண்ட கண்ட நடிகைகளோட கூத்தடிக்கிறவன்
இவன் குடும்ப வரலாறு தரணும்னு வச்சுக்கோங்களேன், கூவம் மாதிரி நாரும் அப்படியே.
இவ்வளவு பேசுறீல்ல, உனக்கு அந்த முனியாண்டி தெரியுமா?
ஏண்டா, நான் கேட்ட அத்தனை வரையும் உனக்கு தெரியல. முனியாண்டிய பத்தி நான் என்ன தெரிஞ்சுக்கணும்?
முனியாண்டியே தெரியுமா தெரியாதா?
அப்படி என்னடா அவன் சாதனை பண்ணிட்டான்?
அவன் தானே அவன் பொண்டாட்டிய ஒரு வருஷமா வச்சிருக்கான். ஒரு வருஷமா ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி இப்ப ஓசு ட்ரெயின்ல ஓடுறாங்க. ஓடி போய் பிடிப்போம்.
ஓசூர் ட்ரெயின்ல ஓசமா ஓசமா.
ஆமா, அதான் மோசம் போயிட்டாள். அப்புறம் ஓசம்மா.
அதாவது ஒரு கிளிப்பு சும்மா இருக்குன்னு வச்சு விட்டேங்க. நீங்கள் உடனே யாரையும் நான் மென்ஷன் பண்ணுறேன்னு நினச்சிக்க வேணாம், சும்மா ஒரு கிளிப்பு வச்சு விட்டேன். அவங்க அவங்களுக்கு தெரியும் யார் வீட்டில் என்ன நடக்குதுன்னுட்டு. இல்லை, இவன் பேக்ரவுண்டெல்லாம் நோன்னா எந்த அளவுக்கு நாரும் தெரியுமா? இன்னைக்கு இவன் சொல்கிறானே திமுக காரன் சோத்தை தான் நான் திங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட எச்ச சோத்தை திங்கிற இந்த நாய், இவன் எத்தனை பேர் செட் பண்ணி என்னென்ன வேலை பார்த்து எப்படிலாம் விளக்கு பிடிச்சி இவன் இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கிறான், இவன் ஒரு வேலை சோத்துக்கு என்னென்ன வேலை பண்ணுறான் அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே தெரியும் நமக்கு. இங்கே வந்து இப்படி ஒரு ரூமில் உட்காந்துட்டாருனாக்கா இவர் நல்லி எலும்பு உறிஞ்சதெல்லாம் எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு. முதல்ல இவன் குடும்ப கதை குடியாத்தமே குடியாத்தம் நாறிட்டு கிடக்குது. அதெல்லாம் பார்க்காம இங்க வந்து தளபதி விஜயை பத்தி விமர்சிக்கிறாராமா இவரு.
திமுக தீய சக்தி என்றான். இதுதான் இங்க ஒரு பாயிண்ட். எதை வச்சுடா சொல்றோம் உங்க ஆத்தா உங்க அம்மா அடே விஜய் பார்த்து கேக்குற, எதை வச்சுடா சொல்ற நீ திமுக தீய? இதுக்கு பதில் சொல். திமுக தீய சக்தின்னு எதை வச்சுடா சொல்ற? டேய் விஜய் லோஃபர் லவடிக்க பால் ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடு லக்காடி பையா. டேய் விஜய், எதை வச்சுடா சொல்ற திமுக தீய சக்தி சொல்றா?
இல்ல திமுக தீய சக்தியா தீய சக்தியான்னு கேட்கிறியடா புறம்போக்கு பொம்பளை பொறுக்கி குடிகார நாயே.
இவங்க ஆட்சியில தானடா எத்தனை பேர் தாலி அறுத்தாங்க, கள்ள சாராயம் வித்து எத்தனை பேர் தாலி அறுத்த ஆட்சி இவங்க ஆட்சி தானடா. அப்போ இது தீய சக்தி இல்லாம பராசக்தியாடா? உங்க கட்சிக்காரன் தானடா காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சு போயிட்டு காலேஜுக்குள்ள இருக்கிற பொண்ணை பாலியல் தொந்தரவு கொடுத்து ஒரு சாரு கூப்பிட்டா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜெயிலில் கிடக்குறான். அப்ப இந்த கட்சி தீய சக்தி இல்லாம பராசக்தியாடா? உங்க கட்சிக்காரன் தானடா போஸ்டிங் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் வாங்கினா ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இடி தூக்கி போட்டு, அது மட்டும் இல்லாம உங்க கட்சிக்காரன் ஒருத்தனை தூக்கின்னு போய் இடி கொட்டையே மிதிச்சுதேடா, எடுத்துன்னு போயிட்டு நானூறு நாள் ஜெயிலில் வச்சுதேடா. அப்ப இந்த கட்சி வந்து தீய சக்தி இல்லாம பராசக்தியாடா? இவ்வளவு ஏங்க, நேத்து மதுரையில திமுகவோட இளைஞரணி நிர்வாகி ஒருத்தன் வீட்டுல தனியாக ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க, கைதும் பண்ணிருக்கிறாங்க அவனை. இந்த கட்சி வந்து தீய சக்தி இல்லாம பராசக்தியாடா? அப்பாவி நாற்பத்தி ஒரு பேரை கொன்னது விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பட்டம் கட்டிட்டு எதுக்காகடா சிபிஐ கிட்ட போயிட்டு தடை கேட்டு சுப்ரீம் கோர்ட்ல நின்னீங்க? இந்த கட்சி வந்து தீய சக்தி இல்லாம பராசக்தியாடா? இவ்வளோ ஏன் இதோ இந்த பொறுக்கி, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சேலம் ஜோத்தா, இந்த மாதிரி புறம்போக்குங்க இருக்காங்க பாத்தியா, இந்த மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு ஆபாசமா பேசுறதே ஒரு வழக்கமா கொண்டிருக்க உங்க கட்சி வந்து தீய சக்தி இல்லாம பராசக்தியாடா?
யார் திமுக ஊழல் வழக்குல குற்றச்சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்காங்க சொல்லுடா. விஜய் சொல்டா, தற்கொலை சொல்டா, யாரா தண்டிக்கப்பட்டிருக்காங்க? உங்க ஆத்தா. நீ ஊழல் வழக்குல குற்றச்சாட்டுல தண்டிக்கப்பட்டிருக்காங்க, நீ தீய சக்தின்னு சொன்னா உன்னை கூப்பிட்டு ஜெயலலிதாவை சொல்லு. தீய சக்தி அதிமுக, ஊழல் கட்சி அதிமுக, எதை வச்சுடா சொல்ற?
இல்ல எங்க கட்சிக்காரங்க மேல ஊழல் வழக்கே இல்லைன்னு பேசுறானே இவன், என்னங்க சொல்றது இவன்? ஏண்டா அவ்வளவு நியூஸ் வருது, அந்த நியூஸை கூட பார்க்காத அளவுக்கு நல்லி எலும்பு உரிய வேண்டி நான் கேட்கறேன். இல்ல எனக்கு புரியல, நானூறு நாள் ஜெயில தூக்கின்னு போய் போட்டு ஈடி வந்து கொட்டையை நசுக்குச்சே, அப்பெல்லாம் வந்து நல்லி எலும்பு உறிஞ்சானா இல்லைன்னா ஏதாவது வாடகைக்கு விட்டு வெளில விளக்கு பிடிச்சி உட்காந்தானா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
யார் திமுக ஊழல் வழக்குல குற்றச்சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்காங்க சொல்லுடா. விஜய் சொல்டா, தற்கொலை சொல்டா, யாரா தண்டிக்கப்பட்டிருக்காங்க? உங்க ஆத்தா.
அடங்கொம்மால.
யார் திமுக ஊழல் வழக்குல குற்றச்சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்காங்க சொல்லுடா.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? அறிவு வேணாங்க.
தயவு செஞ்சு யாரும் வந்து நான் தப்பா பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. இவனை முடிஞ்ச அளவுக்கு டீசெண்டாக பேசிட்டு இருக்கிறேன். இன்னும் அசிங்கமா பேசுறேன்னாக்கா அதை விட கேவல கேவலமாலாம் இவனை பேசலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பேசி வச்சிருக்கான் இந்த புறம்போக்கு தேவை. இல்ல எங்களுக்கெல்லாம் வந்து அசிங்கமா பேச தெரியாதா நான் கேட்குறேன். நாங்கெல்லாம் பேசணும்னு வச்சுக்கோ, ஏன்னா உண்மையிலேயே சொல்றேன், நாங்கள் பேசுற வார்த்தைக்கான அர்த்தம் தெரியறதுக்கு உனக்கு ரெண்டு தலைமுறை ஆகும் பார்த்துக்கோ. அந்த மாதிரி தோண்டி எடுத்து பேசுவோம் நாங்கள். ஆனால் நாங்கள் பேசினா அது தேவையில்லாம எங்களை ஃபாலோ பண்றவங்களுக்கு ஒரு தவறான எடுத்துக்காட்டா போயிடுமேன்றதெல்லாம் பேசாமல் இருக்கிறோம் பார்த்துக்கோ. ஏன்னா அவ்வளவு கே கேடுகட்ட ஆட்சி போயிட்டு இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு மக்கள் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு விட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். இல்லை உனக்கு மட்டும் தான் பேச தெரியும், இவன் என்னமோ யோகியத்தை மாதிரி ஆறு மணிக்கு மேலே வேட்டியை உருவிட்டு போய் ஜட்டி இல்லாமல் போய் படுப்பாங்க, குடிச்சிட்டு அவ்வளோ குடி போதையில் படுத்து தூங்குற நாய் இவன். இவன் குடும்பத்துக்குள்ள என்னென்ன நடக்குதுன்னு தெரியுமா? எல்லாத்தையும் எடுத்து சொன்னா நாரிடும் உண்மையிலேயே. அவ்வளவு கேடுகட்ட பொறுக்கி பையன். குடியாத்தத்தில் போய் கேட்டு பாருங்க இவன் வரலாற சொல்லுவாங்க, ஓசம்மா ஓசம்மா அப்படின்னு மோசம் போன கதை நிறைய இருக்குது. இவன்தெல்லாம் எடுத்து போட்டால் நாரிடும். ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு தேவையா? ஒரு அரசியல் ரீதியாக உன் கட்சிக்காரங்க பண்ணுற தவிர நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம், அதுக்கு பதில் விமர்சனம் பண்ண தவறு கிடையாது. அதுக்காக பொம்பளை பொறுக்கி பொண்டாட்டியோட வாழல அம்மா அப்பா வச்சு சோறு போடல தேப்பையா, என்ன வார்த்தை இதெல்லாம்?
யார் திமுக ஊழல் வழக்குல குற்றச்சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்காங்க சொல்லுடா விஜய், சொல்டா தற்கொலை சொல்டா. யாரா தண்டிக்கப்பட்டிருக்காங்க? உங்க அத்தா
இல்லை திமுக ஊழல் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறானே, இவனெல்லாம் எதை கைட்டி அடிக்கிறது? ஏண்டா நீ நல்லி எலும்பு நல்லா உரியவன் தெரியும் எனக்கு, இந்த உரியாடா உரியவ ஐயாயத்துக்கு? இல்லை நாற்பத்தி ஒரு பேரை தளபதி விஜய் அவர்கள் கொண்டுட்டு ஓடி போயிட்டாராமா. ஆனால் முதலமைச்சர் வந்து அங்கே நிதி கொடுத்தாராமா, முதலமைச்சர் தான் அங்கே நின்று எல்லா வேலையும் பார்த்தாராமா.
சொல்டா. புறம்போக்கு. கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் கொலை பண்ணிட்டு கொலைக்கு காரணமா இருந்தவன் இவன் தான் காரணம். காரணமா இருந்த பிளைட் ஏறி ஓடி புட்ட முதலமைச்சர் தலைவர் தளபதி இரவோடு இரவோடு வந்தார் கரூருக்கு. நீ கொலை பண்ணிட்டு ஓடி புட்ட, இரவோடு இரவா வந்தார். நீ கொலை பண்ண. தளபதி பத்து லட்சம் அறிவிச்சார். மருத்துவமனைகளுக்கு நிதி உதவி வழங்கினார். வெளிநாட்டில் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பிளைட்டை பிடிச்ச உடனே வந்தார் சென்னைக்கு, வந்து ஆறுதல் சொன்னார். உணர்வுபூர்வமா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் அழுதார். அதை எங்க வார்த்தை கிண்டல் பண்ணானுங்க.
சரிடா எல்லா வேலையும் பார்த்தீங்க, அந்த மக்கள் மேலே இவ்வளோ அக்கறை இருக்குது, சிபிஐ தான் நல்லா விசாரிச்சுட்டு போதேப்பா, எதுக்காகப்பா சிபிஐக்கு போய் தடை கேட்டு போனீங்க? இப்போ நீங்கள் ஒரு நபர் ஆணையன்னு கேட்டீங்க, நாங்கள் அதுக்கப்புறம் போயிட்டு சிபிஐ தான் வேணும்னு கேட்டோம். இப்போ சிபிஐ தான் முடிவாயிடுச்சுல, சிபிஐ தான் பார்த்துட்டு இருக்குல்ல. சிபிஐ பார்க்க ஆரம்பித்து ரெண்டு மாதம் கழிச்சு எங்கே வந்து குறவலையை பிடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடுனீங்க நீங்கள்? இதில் அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களை பற்றியெல்லாம் வேற கொச்சையாக ஆபாசமாக அசிங்கமாக வேற பேசி வச்சிருக்கான்.
உதயநிதி ஸ்டாலின் சப்பனா சப்பனா குமரன் காலில் வந்து உள்ளடா டே நாஞ்சில் சம்பத், டே உங்க அம்மால டே டே நாஞ்சில் சம்பத்.
ஏண்டா அவர் பல கட்சிக்கு போனதெல்லாம் உண்மைதான், ஆனால் திமுக ஊழலே பண்ணல, எந்த ஒரு ஊழல் வழக்கும் திமுக மேலே இல்லைன்னு பேசுகிற நீ எல்லாம் அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணலாமாடா?
யார் திமுக ஊழல் வழக்குல குற்றச்சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்காங்க சொல்லுடா விஜய், சொல்டா தற்கொலை சொல்டா. யாரா தண்டிக்கப்பட்டிருக்காங்க? உங்க அத்தா.
இல்லை உண்மையிலேயே இவன் பேசுனது எப்படி தெரியுமா இருக்கு?
லூசு ப்ரோ எல்லாம்.
பகிரங்கமா கொலை மிரட்டல் வேற விடுறாப்புல இவர், இந்த தேர்தல் முடிட்டோம் தான் உங்களை என்ன பண்றேன் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு.
செருப்படி வாங்குவ, பார்த்து பேசு. பார்த்தா இந்த தேர்தல் முடிட்டு நான் உங்க அம்மால உங்களெல்லாம் என்ன பண்றோன்னு பாரு.
ஆமா, ஒரு மயிர் இல்லாமல் எல்லாத்தையும் பிடிங்கிடுவார். எங்கெங்கெல்லாம் மயிர் இருக்குதோ ஒரு ஒரு மயிரையும் உட்காந்து குரங்கு பேன் பார்க்குற மாதிரி ஒரு ஒரு மயிரா உட்காந்து பிடிங்கின்னு இருப்பார் இவர். டேய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாறிச்சுன்னா உன் நிலைமை என்ன ஆகும் தெரியுமாடா? முதல்ல உனக்கு ஒன்றும் ஆகாது. திமுக காரங்கிட்ட எச்ச சோறு வாங்கி திங்கிறீ, நாளைக்கு தாவேக்கால எச்ச சோறு வாங்கி திங்கிறதுக்கு இந்த பக்கம் வருவேன், இதுதான் நடக்கும் பாரு. அப்படி வந்துரு வந்துட போற இங்க ஊர்பட்ட நல்லி எலும்பு இருக்கு, நிறைய உரிய வேண்டியது இருக்கும் பார்த்துக்கோ.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.